வணக்கம் நண்பர்களே. இது ஒரு கற்பக மூலிகை. ஒருவருடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்த வல்லது அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்லங்க, இதற்கு அமுதம் என்று ஒரு பெயரும் உண்டு. நரை திரை மூப்பு ஆகிய மூன்றையும் தடுக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாப்பட்ட ஒரு கற்பக விருட்சமாக போற்றப்படுகின்ற தாவரம், அதாவது இந்த மூலிகை எது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்க போறோம். நண்பர்களே, நிகழ்ச்சி உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செய்தி. நம்முடைய நிகழ்ச்சியை பொறுத்தவரையில எல்லாமே மிக முக்கியமான நல்ல தகவல்கள் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். அதனால முழுமையா பாருங்க, அது உங்களுக்கு கண்டிப்பா பயனுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம் எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது உங்கள் Muthamizh Paarvai. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பெற்ற தாயை விட ஒருபடி மேலாக கருது என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். அறுசுவையில் ஒரு சுவை தவிர்த்து ஐந்து சுவை இதற்குள் இருக்கிறது. உப்பு தவிர்த்து துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு ஆகிய ஐந்து சுவையும் இதற்குள் இருக்கிறது. ஒன்றுக்குள் ஐந்து சுவையா? அப்படிப்பட்ட ஒரு மூலிகையா? ஆச்சரியமா இருக்குல்ல நமக்கு. உடலை அழியாத தன்மைக்கு கொண்டு செல்வதற்கு இது முக்கிய காரணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார் திருமூலர். வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட காயக்கற்ப மூலிகைகளை சொல்லுகிறார். அதுல மிக முக்கியமானதாக இதை சொல்லுகிறார். காரணம் என்னன்னா, ஒருவர் உடலை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சா யாரா இருந்தாலும் முதல்ல உடலை வந்து தூய்மைப்படுத்தணும். அப்படி தூய்மைப்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணி இந்த மூலிகை என்று சொல்லப்படுகின்ற இந்த பொருள் என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல, தெரிஞ்சுக்கலாம். ஒருவருடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்த வல்லது என்று திருமூலர் சொல்லுகிறார். இதற்கு அமுதம் என்று ஒரு பெயர் உண்டு. அகத்திய ரசாயனம் என்றும் இதற்கு பெயர் உண்டு. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த அந்த மூலிகை என்று சொல்லப்படுகின்ற அந்த பொருளுக்கு வந்து பெயர் கடுக்காய். கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இது மட்டும் தானா? இன்னும் பல இருக்கிறது. இதற்குள் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, தேவர்கள் வந்து பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமுதத்திற்கு இணையானது, நிகரானது என்று சித்தர்கள்லாம் போற்றுகிறார்கள். அதனாலதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாயை விட ஒருபடி மேலாக கருது என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். கடுக்காயில வந்து ஏழு வகைகள் இருக்கிறது என்று நம்முடைய சித்த மருத்துவ நூல்கள்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அபயன், விசயன், பிருத்திவி, சிவந்தி, அமுதம், ரோகிணி, திருவிருதுதம் அப்படின்னு ஏழு வகை. அதோட மட்டும் இல்லாம இது மரம் வளர்கின்ற இடம், இதனுடைய தன்மை, இதை வச்சு இது வளரக்கூடியது அதனுடைய தன்மைகள்ல அதனுடைய வகைகளை பிரிக்கிறார்கள். என்னென்ன அப்படின்னா, கருங்கடுக்காய், செங்கடுக்காய், அப்புறம் வரிகடுக்காய், பால் கடுக்காய் என்று பல வகைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். அந்த காலத்துல கட்டடங்கள் கட்டுவதற்கும் ஆலயங்கள் கட்டுவதற்கும் வந்து கடுக்காய் பயன்படுத்தப்பட்டதான செய்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆக எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் பெற்றதாக உடலுக்கு மட்டுமல்ல கட்டிடங்களுக்கே அது இருந்திருக்குன்னா அப்ப அது எவ்வளவு வலுவுடையதாக நம்மை ஆக்குகிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த கடுக்காயினுடைய விதை பகுதி வந்து நச்சுத்தன்மை உடையது. அந்த விதை பகுதியில உள்ள ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அது ரொம்ப விஷத்தன்மை உடையது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே நம்ம இந்த மாதிரி செய்திகள் சொல்லுகின்ற பொழுது என்ன செய்தின்னா, நல்ல மருத்துவ குணம் கொண்ட பொருள் எதுவாக இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது மருத்துவருடைய ஆலோசனை பெற்று பெறுவது மிகவும் நல்லது. காரணம் அதுதான் வந்து நமக்கு நல்ல பயனுடையதாக இருக்கும். சரி, இதுல என்னெல்லாம் மருத்துவ குணங்கள் இருக்கு? ஜீரண சக்தியை அதிகரிக்க, இளமையை பாதுகாக்க, அப்புறம் வந்து புதிய சக்தியை உருவாக்குவதற்கு, ஐம்புலன்களையும் எப்பொழுதும் சமமான சீரான சக்தியோடு வைத்திருக்க இது பயனுடையதாக இருக்கு. இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. அது மட்டும் இல்லைங்க, என்ன அப்படின்னா கனமான தொடைப்பகுதி சுருங்குவதற்கு, அப்புறம் வந்து தோல் வியாதிகளை குணப்படுத்த, மண்ணீரல் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போக்குவதற்கு, உடல் வீக்கங்களை போக்குவதற்கு, சுவாச கோளாறுகளை போக்குவதற்கு, இரத்த நாள அடைப்பை போக்கி அதை சீர்படுத்துவதற்கு, இதயத்தை வலுப்படுத்துவதற்கு, இத்தனைக்கும் அது பயனுடையதாக இருக்கிறது. அதோடு இல்லாம இது வந்து உடலுக்கு, இதை வந்து நிறைய தொழிற்சாலைகள்ல வந்து பயன்படுத்துறாங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இதனுடைய பிசின் மோல்டிங் மாவு, அப்புறம் வந்து சிமெண்ட் தயாரித்தல், துணிகளுக்கு வந்து சாயம் ஏற்றுதல், இந்த மாதிரி நிறைய தொழிற்சாலைகள்ல வந்து இதை பயன்படுத்துகிறார்கள். ஆக இத்தனை பயன்பாடு உடையதாக இருக்கக்கூடிய ஒரு கற்பக மூலிகை கடுக்காய் அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியுது. இதை மருந்தாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது நம்முடைய உடலின் இயக்கம் முழுமையும் சீராக செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு இல்லாம இளமையோடு இருக்க உதவுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த இளமை தரக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்கக்கூடிய இந்த கடுக்காயை பத்தி தான் நம்முடைய சித்தர்கள்லாம் சொன்ன ஒரு பாடல் உண்டு. காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்ண கோலூன்றி நடப்பவனும் குமரனாகி விடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல் பாருங்களேன். ஆக நம்மை இளமையோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு கற்பக தருவாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் கடுக்காய். அதை முறையாக பயன்படுத்தி நீண்ட நாள் நாம் உடல் நலம் பெற்று வாழலாம் அப்படின்னு நினைக்கலாமே. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த செய்தி எப்படி இருந்துச்சு? இது போன்ற இன்னும் பல தகவல்கள் உங்களுக்காக கண்டிப்பா காத்துட்டு இருக்குங்க. நம்முடைய நிகழ்ச்சியை முழுமையா பாருங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடிக்கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.